இது வந்து சுகர் கேன். நம்ம கரும்பை வந்து சின்ன சின்ன புல்லா வெட்டி அதுலேருந்து புல்லு ரெடி பண்ணி கரும்பு மேக் பண்றது. கரும்பு சின்ன பயிரா. நான் உங்கள் RG Raj. Welcome to RG Raj vlogs. இது வந்து நம்ம கரும்பை புல்லா வெட்டி தான் போடுவோம். ரெண்டு கணுவை வச்சு புல்லா வெட்டி தான் போடுவோம். ஆனால் இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, சின்ன சின்ன கணுவை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அதை மருந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து 2-3 மருந்து கலந்து அதில் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நோய் மேலாண்மை கட்டுப்படுத்தப்படுது இந்த மாதிரி பண்ணுறதால. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குட்டி ட்ரேவில், அதாவது 2 மருந்தில் மிக்க ஊற வைக்கிறாங்க. இதனால் எந்த ஒரு நோயும் வராது. நம்ம போட்டோம்னா ஒரு சில டைம் செத்துரும் ஒரு சில புல். ஆனால் இதில் அப்படி வராது. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சின்ன ட்ரேவில் அது ஒரு மண், அந்த தண்ணியை இழுத்துக்கும்ல, நம்ம தேங்காய் நார் இதெல்லாம் கலந்தது சத்தானதை வச்சு அதில் போட்டு க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் வச்சு தண்ணியை விட்டு அது மேலே நிழல் படாமல் மூடி வச்சுருவாங்க போல். அதுக்கப்புறம் முளைச்சி வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு 100% முளைப்பு திறன் இருக்கும். எந்த ஒரு புல்லுமே சாகாது. ஏன்னா கணுவை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறதால எந்த ஒரு நோய் தாக்குதல், இதில் நோய் மேலாண்மை தான் 100% கட்டுப்படுத்தப்படுது. இதை மாதிரி போட்டிங்கன்னா புல் உங்களுக்கு சீக்கிரம் வளரும், நல்ல ஈல்டு கொடுக்கும். இதில் நல்ல டன்னேஜ் கணக்கில் வெயிட் அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க. இது இந்த மாதிரி பண்ணுற இடத்துல கேட்டு பாருங்க. அது மாதிரி வேளாண்மை துறையில இது ஃப்ரீயாக தராங்களா என்னன்னு தெரியல, விசாரிச்சு பாருங்க. வேளாண்மை துறையில் வேணா டீட்டெயிலாக வீடியோ வேணா சொல்லுங்க, வேணா போடுறேன். விசாரிச்சு பார்த்து வாங்கி இதை மாதிரி போட்டிங்கன்னா நோய் மேலாண்மை அதிகமாக கட்டுப்படுத்தப்படும். இதை மாதிரி சருவெல்லாம் போட்டு மூடி தண்ணியை விட்டு ரொம்ப நாளைக்கு வச்சுருக்காங்க. வச்சிருந்துட்டு அது முளைப்பு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் தண்ணியை விட்டு ஒரு அடி, அந்த ஒரு அடி முக்கால் அடி வளர்றதுமே பேக் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஒரு கணுவும் எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. இது எங்கேயோ வெளி மாநிலத்தில் பண்ணுறாங்க போல. சரி ஓகே, இதை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு. நாங்கள் சின்ன வயசெல்லாம் எங்கள் கொள்ளையெல்லாம் நாங்கள் புல்லு கணுவு தான் வெட்டி வெட்டி போடுவோம். அதாவது புல்லு காசுக்கு தான் வாங்கிட்டு வருவோம். 2 கணுவு வச்சு புல்லாக வெட்டி தருவாங்க. நம்மளே போய் வெட்டிக்கிட்டாலும் இல்லை அவங்களே வெட்டி கொடுத்தாலும் அதான் காஸ்ட்டு கம்மி பண்ணுவோம். அப்போல்லாம் அப்படி தான் போடுவோம். நிறைய இடத்துல பயிரெலாம் முளைக்காது. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு 100% பயிர் எல்லாமே முளைச்சி வந்து அதுக்கப்புறம் தான் கொடுக்கறதால இதில் எதுவுமே மிஸ் ஆகாது. உங்களுக்கு நல்ல ஈல்டு இருக்குன்னு சொல்கிறாங்க விசாரித்து பார்த்த வரைக்கும். ஸோ இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் கரும்பு போடுறவங்களாம். இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்கும். ஸோ நல்ல ஈல்டு வர இதாக சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. Okay guys, bye bye, see you on next video. நான் உங்கள் rgraj. Next நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கு, வெயிட் பண்ணுங்க. Bye bye.